கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளில கூட தேவனுடைய வார்த்தை சொல்ல கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். 2 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் எனக்குன்பதாக ஸ்திரப்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை தேவன் தாவீதுக்கு கொடுத்தார். உன் வீடும் உன் ராஜ்யம் என்றென்றைக்கும் எனக்குன்பதாக ஸ்திரப்பட்டிருக்கும். இந்த நல்ல நாளில் உங்களை பார்த்து தேவனுடைய வார்த்தை வருகிறது. உங்க வீடும் உங்க ராஜ்யமும் என்றென்றைக்கும் தேவனுக்குன்பதாக அது ஸ்திரப்பட்டிருக்கும், அது அசையாது. இன்னைக்கு இரண்டு காரியம் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான காரியமா இருக்கிறது. கர்த்தர் தாவீதுக்கு தம்மோட தீர்க்கதரிசியாகிய நாத்தானின் மூலம் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். தாவீது தேவனுடைய மேல ஒரு நல்ல வைராக்கியம் உள்ளவர் என்று நீங்கள் அறிவீர்கள். இந்த நல்ல நாளில கூட ஆண்டவர் சொல்கிறாரு, தாவீதை நோக்கி நாத்தான் மூலம் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை, ஒரு நல்ல வார்த்தையை, தாவீதினுடைய இருதயத்துக்குள் ஏற்றிருந்த ஒரு விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு அவர் சொன்ன ஒரு பதில் சொன்ன ஒரு நல்ல வார்த்தை தான், உன் வீடும் உன் ராஜ்யமும் எனக்கு உண்பதாக என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும். இதுதான் இன்னைக்கு நீங்களும் நானும் விரும்புகிற காரியம். நல்லா கவனிங்க, உங்க வீடும் உங்க ராஜ்யமும் தேவனுக்கு உண்பதாக என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும். கர்த்தர் அப்படித்தான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அப்படிதான் தாவீதுக்கு சொன்னார், உண்மையாய் ஆணையிட்டார். அவர் அந்த வார்த்தையை ஒருபோதும் தவறவே இல்லை. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உன் வீடும் உன்னுடைய ராஜ்யமும் என்றென்றைக்கும் தேவனாலே தேவனுக்கு உண்பதாக ஸ்திரப்பட்டிருக்கும், அது அசையாது. இன்னைக்கு வீட்டுக்கு விரோதமாக, உங்க ராஜ்யத்துக்கு விரோதமாக, ஒரு மனிதனுக்கு ரெண்டு தேவை. ஒரு ஊழியக்காரனுக்கு எடுத்துக்கிட்டா ஒரு வீடும் அவனுக்கு தேவை, அவன் ஊழியமும் தேவை. ஆண்டவர் சொன்னார், ஒரு சொந்த குடும்பத்தை நடத்த தெரியாதவன் கனமான ஊழியத்தை எப்படி நடத்துவான்? கவனிங்க, ஒரு ஊழியக்காரனுக்கு ஒரு வீடு, அடுத்தது தேவனுடைய வீடு. உங்களுக்கு உங்க வீடு, அடுத்தது உங்க ராஜ்யமா இருக்கிற உங்கள் வேலை ரொம்ப முக்கியம். இரண்டும் ரொம்ப முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில. நம்ம வீடும் பாதுகாக்கப்பட வேண்டும், நம்முடைய ராஜ்யமும் பாதுகாக்கப்பட வேண்டும். இது ரெண்டுமே முக்கியம். ஆண்டவர் சொல்றாரு, உன் வீடும் தாவீதே, உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றைக்கும் எனக்கு என்பதாக நிலை பெற்றிருக்கும் அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தையை கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கும் இந்த நல்ல நாளில கொடுக்கிறார். எத்தனையோ தடைகளை, எத்தனையோ பிரச்சனைகளை உங்க வீடும் உங்க ராஜ்யமும் சந்தித்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்துல எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ வேதைகள், எத்தனையோ துன்பங்கள், சத்துருவால் ஒரு நெருக்கங்களை இந்த கடைசி நாட்களிலே நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். நம்முடைய வீடு அழிந்து போக வேண்டும், நம்முடைய வீடு உடைந்து போக வேண்டும், நம்முடைய வீடு வீடா இருக்கக்கூடாது என்று சொல்லுகிற அநேக பொல்லாத மனிதர்கள், பெரும் மழைகள், புயல்கள் இந்த கடைசி நாட்களிலே நம்முடைய வீட்டை சிதைத்துக் கொண்டிருக்கிறது, நம்முடைய ராஜ்யத்தை சிதைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் வீடும் உன் ராஜ்யமும் எனக்கு என்பதாக நிலை பெற்றிருக்கும். நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவர் தாவீதை பார்த்து சொன்னார், உனக்கு நான் வீடு கட்டுவேன், ஒரு ராஜ்யத்தை நான் நிலைப்படுத்துவேன். கவனிங்க, வீடு கட்டுற எல்லாருக்கும் வீடு இருக்கு. வேதத்துல போட்டிருக்கு. 2 சாமுவேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தை நீங்கள் 1ஆம் வசனத்துல 2ஆம் வசனத்தில் வாசிப்பீர் என்றால், கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீட்டிலே நான் வாசம் பண்ணுகிறேன் அப்படின்னு தாவீது சொன்னார். அவருக்கு வீடு இருக்குது. ஆனா கவனிக்கணும், தாவீதே நான் உனக்கு வீடு கட்டுவேன், உன் ராஜ்யத்தை நான் நிலைக்க பண்ணுவேன், ஸ்திரப்படுத்துவேன். அதன் அர்த்தம் என்ன? இன்னைக்கு வீடு இருக்குது, எல்லாருக்கும் வீடு இருக்குது, சொந்த வீடு இருக்குது, வாடகை வீடு இருக்குது, வீடு இருக்கு. மாமிசமா பாக்குறப்போ நாம சொல்லுவோம் நல்ல வீட்டுல இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனா கட்டப்பட்டு இருக்காது. நீங்கள் கவனிக்க வேண்டும், இன்னைக்கு வீடு இருக்கும், ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிறவர்கள் சமாதானத்தினால் கட்டப்பட்டு இருக்க மாட்டார்கள். பிள்ளைங்க பெற்றோரிடத்துல கீழ்ப்படிதலால் கட்டப்பட்டிருப்பார்கள், கட்டப்பட்டிருக்க மாட்டாங்க. அன்பின் கயிறுகளால் அந்த குடும்பம் கட்டப்பட்டிருக்காது. இன்னைக்கு வீடு இருக்கலாம், ஆஸ்திகள் இருக்கலாம், ஐஸ்வர்யம் இருக்கலாம். ஆனா தாவீதை பார்த்து சொன்னார், அவரே கேதுரு மரங்களால் பாவப்பட்ட ஒரு நல்ல வீட்டிலே, கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட ஒரு வீட்டில் அவர் இருந்தார். ஆனாலும் அவரை பார்த்து சொன்னார், உனக்கு வீடு கட்டவன். ஏன்னா தாவீது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாத சூழ்நிலை அவன் வாழ்க்கையில இருந்தது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். வனாந்தரத்துல ஓடினார், காட்டுல ஓடினார், உயிருக்கு பயந்து ஓடினார், சத்துருவினால் நெருக்கப்பட்டு ஓடினாரு. சத்துருக்கு ரெண்டு ஆசை இருந்துச்சு சவுலுக்கு, தாவீதினுடைய வீடு நிலை பெற்றிருக்க கூடாது, தாவீதினுடைய ராஜ்யம், அவன் ராஜ்யமும் நிலை பெற்றிருக்க கூடாது. ரெண்டுமே அவன் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சான். எதிரிகள் நினைத்தார்கள். ஆனாலும் ஆண்டவர் தாவீதை பார்த்து சொன்னாரு, உன் வீடு நிலை பெற்றிருக்கும், உன் ராஜ்யம், உன் கையின் பிரயாசங்கள், உன் ஆஸ்திகள், உன் தொழில்களும் அது தேவனுக்கு முன்பதாக ஸ்திரப்பட்டிருக்கும்படி கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமா ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு வீடு இருக்கலாம், எல்லாருக்கும் வீடு இருக்கலாம், வீடு இல்லாதவர்கள் யாரும் இல்லை. ஆனா அந்த வீடு கட்டப்பட்டிருக்கானா கிடையாது, அந்த வீடு இடிக்கப்பட்டிருக்கிறது, சமாதானம் இல்லாம இடிக்கப்பட்டிருக்கிறது. வெளியே பார்த்தா ஒண்ணும் தெரியாது, குடும்பமா இருக்கிற மாதிரி இருப்பாங்க, நல்ல வாகனத்துல போற மாதிரி இருப்பாங்க, ஒன்னா சேர்ந்து போற மாதிரி இருப்பாங்க, பெற்றோர் பிள்ளைகளை சேர்ந்து போற மாதிரி இருப்பாங்க. ஆனா உண்மையா வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்க அவங்க தனித்தனி தனி மனிதர்களா இருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர்ட்ட பேச மாட்டாங்க. தாவீது கூட ஒரு சங்கீதத்துல சொல்லியிருப்பார், நான் வீட்டிலே தனித்திருக்கும் குருவியை போல இருக்கிறேன். நான் வீட்டுக்குள்ளதான் இருக்கிறேன், நான் வீட்டில தான் இருக்கிறேன், ஆனாலும் தனித்திருக்கிற குருவியை போல இருக்கிறேன். இந்த நாளில் ஆண்டவர் சொல்றாரு, உன் வீடு கட்டப்பட வேண்டும். நீ ஏற்கனவே வீட்டுல தான் இருக்கிறீங்க, ஆனா உங்க வீடு இப்ப வீடா இல்ல. ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிறார், தாவீதை பார்த்து சொன்னார், உன் வீடும் உன் ராஜ்யமும் எனக்கு முன்பதாக நிலை பெற்றிருக்கும். இன்னைக்கு உங்க வீட்டை கர்த்தர் கட்டுறாரு, உடைக்கப்பட்ட உங்க வீட்டை கட்டுறாரு. கீழ்ப்படிதல் இல்லாத உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உங்க வீட்டை கட்டி உங்க கீழ்ப்படியும்படி செய்வார். சமாதானம் இல்லாம உடைக்கப்பட்ட உங்க வீடு, பிரிந்திருக்கிற உங்க வீட்டை சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார். பொருளாதாரத்தில் உடைக்கப்பட்டு தரித்திரமா இருக்கிற உங்க வீட்டை கர்த்தர் கட்டுவார், நிச்சயமாய் கட்டுவார். தாவீதே உனக்கு நிச்சயமாய் வீடு கட்டுவேன், சிதறி போயிருக்கிற வீடை கட்டுவேன், வித்தியாசமா இருக்கும் பிள்ளைகளை கட்டுவேன்.
சங்கீதத்துல வாசிக்கிறோம், 128ஆம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயந்தவர் வழியில் நடக்கிற எவனோ பாக்கியவான், அவன் பிள்ளைகள் அவன் பிள்ளைகளின் பிள்ளைகள், சியோன் இஸ்ரவேல் சமாதானம். இது முறையான ஒரு வீடா உங்க வீடை கர்த்தர் கட்டுவார். இன்னைக்கு வீடு இருக்குதாப்பா, அந்த வீடு சமாதானமே இல்லை, உடைக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு வீட்டை கட்டுவார். இரண்டாவது, உங்கள் ராஜ்யத்தையும் கட்டுவார். அநேகர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு பிறகு உங்க ராஜ்யம் ஒன்று இருக்காது என்று. அநேகர் நினைத்தாங்க தாவீதுக்கு பிறகு ராஜ்யமே இருக்காது. ஆனா வேதத்துல போட்டிருக்கு, உன் குமாரனுடைய ராஜ்யத்தை நான் நிலைப்படுத்துவேன், உனக்கு பின் உன் குமாரனை நான் எழுப்புவேன், அவன் ராஜ்யத்தை நான் நிலைப்படுத்துவேன். உண்மையாகவே சாலமோன் ராஜ்யத்தை கர்த்தர் நிலைப்படுத்தினார். இன்னைக்கு உங்களை சொல்றார், உங்க ராஜ்யத்தை நிலைப்படுத்துவார், உங்களுக்கு பின் அழிஞ்சு போகாது. கர்த்தர் அழிய விட மாட்டார். எல்லாரும் நினைப்பாங்க இவங்களுக்கு பிறகு இவங்க பிள்ளைங்களால நிக்க முடியாது, இந்த ராஜ்யம் இதுக்கப்புறம் நிக்காது. சில பேர் சொல்லுவாங்க, இந்த சபை இந்த ஊழியக்காரனுக்கு அடுத்ததா இந்த சபைன்ற இருக்காது, இந்த ஊழியக்காரனுக்காக சபை இருக்கு, அடுத்தது உடைஞ்சிரும் அப்படின்னு. ஆண்டவர் சொல்றாரு, உங்க வீடும் ஸ்திரப்பட்டிருக்கும், உங்க ராஜ்யம் தேவனுக்கு முன்பதாக என்றைக்கும் நிலைப்பட்டிருக்கும். ஆண்டவர் ஒருபோதும் உங்களை வெட்கப்படுத்த மாட்டார், உங்க ராஜ்யத்தை நிலைப்படுத்துவார். உங்கள் பிள்ளைகள் உங்கள் ராஜ்யத்திலே சிங்காசனத்திலே வீற்றிருப்பார்கள். இயேசு ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆண்டவர் சொன்னார், உன் ராஜ்யத்தை நான் நிலைப்படுத்துவேன், உன் குமாரனை நிலைப்படுத்துவேன். உடைஞ்சு போகிற ராஜ்யம் ஏதோ ஏதோ புல்லை போல போகிற ராஜ்யம் அல்ல. தேவன் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் நிலை பெற்றிருக்கும்னு சொல்லிட்டார். உன் பொருளாதாரம் நிலை பெற்றிருக்கும், தொழில் நிலை பெற்றிருக்கும், உன் பிள்ளைகள் தேவனுக்கு முன்பதாக சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பார்கள், அவர்கள் இருந்து மாட்டார்கள். தாவீதுக்கு இரண்டு நாள் அவன் சொல்றான், நீங்க கொடுத்த நம்பிக்கையினால எனக்கு ஒரு விண்ணப்பம் செய்ய மன தைரியம் கிடைத்தது. அடியானுடைய வீட்டை குறித்து விண்ணப்பம் செய்த ஒரு மன தைரியம் கிடைத்தது. எப்படி சொன்னா, ஆண்டவர் நிலை பெற்றிருக்க செய்தார். உங்க வீட்டை நிலை பெற்றிருக்க செய்வார், உங்க பிரயாசமாகி உங்க ராஜ்யத்தை நிலை பெற்றிருக்க செய்வார், உங்க சந்ததியையும் கர்த்தர் உங்க சந்ததியின் ராஜ்யத்தை நான் நிலைப்படுத்துவேன், அவங்களே நிலை பெற்றிருக்க செய்வார். ஒரு போதும் உங்க வாழ்க்கையில உங்கள் விளக்கோ உங்கள் சந்ததியின் விளக்கோ அணையும்படி கர்த்தர் செய்ய மாட்டார். ஆனால் ஒரு மூன்று காரியத்தை தாவீது செய்தார். உங்க வீடு நிலை பெற்றிருக்கணுமா? உங்க வீடு கட்டப்பட்டிருக்கணுமா? வீடு இருக்குது, கட்டப்பட்டிருக்கணுமா? சமாதானத்தினால, சந்தோஷத்தினால, பிரிவினெல்லாம் இல்லாம எல்லாம் சேர்ந்து ஒரு சமாதானத்தோடு கட்டப்பட்டிருக்கணுமா? இசைவினைப்பாய் கட்டப்பட்டிருக்கணுமா? இரண்டாவது, உங்க ராஜ்யம் ஸ்திரப்பட்டிருக்கணுமா? அழியாம இருக்கணுமா? உங்க பிள்ளைங்க உங்க ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கணுமா? சிங்காசனத்தில் அமர்ந்து இருக்கணுமா? ஆனா தாவீது ஒரு ரெண்டு மூன்று காரியம் செய்தார். முதல் காரியம் அவன் சொன்னான், தேவனுடைய பெட்டியை குறித்து அவருக்கு ஒரு மனபாரம் இருந்தது. 2 சாமுவேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வார்த்தையில நீங்க கடைசியில வாசித்து பார்த்து, தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே வாசமாய் இருக்கிறது என்றான். அப்ப தேவனுடைய பெட்டியை குறித்து ஒரு எண்ணம் அவனுக்குள்ள இருக்கிறதுனால தேவன் அவன் வீட்டையும் அவன் ராஜ்யத்தையும் ஸ்திரப்படுத்தினான்.
இன்னைக்கு உங்க வீட்டை, உங்க ராஜ்யத்தை, உங்க வீட்டை, உங்க குடும்பத்தை, உன் சந்ததியை கர்த்தர் என்றென்றைக்கு நிலை பெற்றிருக்க, தேவனுக்கு முன்பதாக நிலை பெற்றிருக்க செய்ய வேண்டும் என்றால் உடன்படிக்கை பெட்டியை குறித்த பாரம் உங்களுக்கு இருக்கும். உடன்படிக்கை பெட்டியை குறிக்கிற பாரம் இருக்கும். அவன் சொல்றான், உடன்படிக்கை பெட்டி எங்க இருக்குது? திரையின் நடுவிலே வாசமா இருக்கிறது. இவனுக்கு என்ன ஆசை? தேவாலயத்துல உடன்படிக்கை கொண்டு பெட்டியை கொண்டு போய் வைக்கணும்னு ஆசை. அப்போ ஒண்ணு சொல்றேன், திரை நடுவே உங்க உடன்படிக்கை பெட்டியாகிய, உடன்படிக்கை பெட்டினா தேவனுடைய வார்த்தை, இதுதான் தேவனுடைய வார்த்தை, இதுதான் நமக்கு உடன்படிக்கை பெட்டி. இந்த உடன்படிக்கை பெட்டி திரை நடுவே வாசமா இருக்கக்கூடாது, ஆலயமாகிய உங்களுக்குள்ளே வாசமா இருக்க வேண்டும். நல்லா கவனிக்கணும். ஒரு வருத்தம், இது அங்கெல்லாம் வாசமா இருக்கக்கூடாது, இது ஆலயமாகிய ஏன் எனக்குள்ள அந்த உடன்படிக்கை பெட்டி வாசமா இருக்கும் அப்படி நினைத்ததுனாலதான் தேவன் தாவீதையும் அவன் வீட்டையும் அவன் ராஜ்யத்தையும் தேவனுக்கு முன்பதாக என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் நிலைக்கும்படி செய்தார். என்றென்றைக்கு நிலைக்கும். உங்க வீட்டை அசைக்க முடியாது, உங்க ராஜ்யத்தை அசைக்க முடியாது. கர்த்தர் நிலை பெற்றிருக்கணுமா? முதல்ல நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? உடன்படிக்கை பெட்டியாகி தேவ வார்த்தையை குறித்த பாரம் இருக்கணும். திரையில வாசமா இருக்கக்கூடாது. உங்க உடன்படிக்கை பெட்டியாக தேவ பைபிள் வீட்டு செல்ஃப்ல வாசமா இருக்கக்கூடாது, ஒரு ரூம்ல வாசமா இருக்கக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் வாசமா இருக்கக்கூடாது. ஆலயமாகிய உன் சரீரத்திலே அது வாசமா இருந்தால் உன் வீடும் உன் ராஜ்யமும் தேவனுக்கு முன்பதாக நிலை பெற்றிருக்கும். இரண்டாவதாய் வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம், 2 சாமுவேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், உனக்கு முன்பதாக நான் தள்ளிவிட்ட சவுலிடத்தில் என் கிருபை விலக்கினது போல அவனை விட்டு விலக்க மாட்டேன். தேவனுடைய கிருபைக்காக நீங்க ரொம்ப ஆசையா இருக்கணும். கர்த்தருடைய கிருபை உங்க மேல இருந்துச்சுன்னு வச்சீங்களேன், உங்க வீடும் உங்க ராஜ்யமும் தேவனுக்கு முன்பதாக நிலை பெற்றிருக்கும். உண்மையாக சொல்றேன், தேவ கிருபை இருந்தனாலதான் தாவீதின் பிள்ளைகள் பாதுகாக்கப்பட்டார்கள். தேவ கிருபை இல்லாதனாலதான் சவுல் அழிந்து போனான். புறக்கணிச்ச கிருபை இல்லாதனால சவுலை தள்ளிட்டேன்னு ஆண்டவரே சொல்றாரு. கிருபை இருக்கிறதுனால தாவீதை உன்னை தள்ள மாட்டேன். கிருபைக்காய் கேளுங்க. கிருபை உங்களுக்கு முக்கியம். வேதத்துல வாசிக்கிறோம், ஸ்தோத்திரம் செய்வதனால கிருபை பெருகும், அதிகாலையில தேடுவதனால கிருபை பெருகும். கிருபை என்பது மிகவும் முக்கியம். நான் நிர்மூலமாக வச்சிருக்குது. கிருபை ரொம்ப முக்கியம். அவர் இரக்கத்தை தேடிக்கிங்க. அவர் இரக்கத்தை தேட தேட, சபை நடுவே அவருடைய கிருபையை தேட தேட உங்க வீட்டையும் உங்க ராஜ்யத்தையும் நிச்சயமாய் கர்த்தர் நிலை பெற்றிருக்க செய்வார். இந்த நல்ல வேளையில உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்க வீட்டை குறித்து ஒரு வேதனை வேணாம். தாவீது சொன்னான், என் வீட்டை குறித்து தூரத்தில் இருக்கிற ஒரு செய்தியை என் வீட்டை குறித்து சொன்னீங்க, எனக்கு நல்ல மனதைரியம் இருக்கு ஆண்டவரே, என் வீட்டை நீங்க பாதுகாத்துப்பீங்க. நீங்க சொல்லிட்டீங்க, உன் வீடும் உன் ராஜ்யம் நிலை பெற்றிருக்கும், அழியாது, நீ தைரியமாயிரு தாவீதுன்னு சொன்னது போல ஒவ்வொரு பிள்ளைகள், நீங்க ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகள் அல்லது ஆண்டவர் அறியாத பிள்ளைகள், இயேசுவை சீக்கிரமாய் வரப்போகிறதுனால யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய முடிவை நோக்கி நாம் வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சமாதானம் அல்ல, ஒரு வித்தியாசமான சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறதுனால உங்க வீடு உங்க ராஜ்யம் நிலை பெற்றிருக்க வேண்டும். அநேகர் உங்களுடைய விழுதலுக்காக எதிர்பார்க்கிறார்கள். அநேகர் நீங்கள் மேன்மையிலிருந்து தள்ளப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அநேகர் நீங்கள் நிர்மூலமாகணும்னு எதிர்பார்க்கிறாங்க. இல்ல, உங்க வீடு தேவனுக்கு முன்பதாக நிலை பெற்றிருக்கணுமா? உடன்படிக்கை பெட்டி ஷெல்ஃபுக்குள்ள திரைக்கு நடு வாசமா இருக்கக்கூடாது. உன் ஆலயமாகிய சரீரத்துக்குள்ள வாசமா இருக்கணும். தேவன் வீட்டையும் ராஜ்யத்தை நிலைப்படுத்தி பெற்றிருக்க வேண்டுமா? உங்க வாழ்க்கையில கிருபையை தேடிக்கிங்க. எதை தேடினாலும் கிருபையை தேடிங்க. கிருபை இருந்துச்சுன்னா உங்க பிள்ளைகளை உங்க ராஜ்யத்தை இயேசு தள்ளவே மாட்டார். இந்த நல்ல நாளில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மூன்றாவது, தேவனுடைய ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை, ஒரு மன விருப்பம், ஒரு செய்கை, ஒரு கிரியை அவனுக்குள்ள இருந்ததுனால அவன் வீட்டை அவன் ராஜ்யத்தை கர்த்தர் நிலைப்படுத்தினார். மாம்சமான தேவ ராஜ்யமாகிய வீடும் தேவனுடைய ஆலயமும் கட்டப்படணும். அதே நேரத்துல அநேகருடைய இருதயத்துக்குள்ள தேவ ஆலயமா மாறணும். ஒவ்வொரு மனுஷனும் தேவாலயம். நீங்க யாராவது ஒருத்தனை தேவாலயமா மாத்த நீங்க பிரயாசப்படணும். அப்பதான் உங்க வீடும் உங்க ராஜ்யம் நிலை பெற்றிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாய் சொல்றேன், உங்க வீடு உங்க ராஜ்யம் நிலை பெற்றிருக்க வேண்டுமா? உடன்படிக்கை பெட்டி உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபை உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். தேவ ஆலயத்தை நீங்க உருவாக்கணும். அந்த ஆலயம் கட்டப்பட வேண்டும். ஒவ்வொரு நீங்களே அந்த ஆலயமா இருக்கிறீர்கள். ஒவ்வொருவரும் ஆலயத்தை உண்டாக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபித்து முடிப்போம். எங்களை நேசிக்கின்ற நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தாவீதுக்கு நல்ல ஒரு வார்த்தை கொடுத்து, தன் வீட்டை குறித்து கவலை, தன் ராஜ்யத்தை குறித்து கவலை. இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தன் வீட்டை குறித்து, தன் பிள்ளைகளை குறித்து, தன் தொழிலை குறித்து, நிச்சயமற்ற எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டிருந்தால், தேவனே அந்த கவலையெல்லாம் மாற்றுறீங்கப்பா. உன் வீடு உன் ராஜ்யம் என்றென்றைக்கு நிலை பெற்றிருக்கும். உடன்படிக்கைப்படியாக தேவ வார்த்தை உங்க தூக்கட்டும், அவங்களுக்குள்ள இது வாசமா இருக்கட்டாப்பா. ஆண்டவரே, கிருபை அவங்களை விட்டு விலகாம இருக்கட்டும். ஆண்டவரே, தேவாலயத்தை கட்டுறவங்களா அவங்க மாறட்டப்பா. அநேகரை சுவிசேஷத்துக்கு நேரா இப்படி ஆலயமாய் அவர்களை மாற்ற கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நல்ல வேளையில பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக்கொள். ஒருபோது சத்துருக்கு என்பதாக எத்தனை புயல் வேதனைகள் துன்பங்கள் அடித்தாலும் இவங்க வீடு நிலை பெற்றிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ரத்தத்தினாலும் வேண்டுகிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.